நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஐபிஎஸ் அவர்கள் காவல்துறை நெடுஞ்சாலை ரோந்து பணி மேற்கொள்ளும் காவல்துறையினர் வாகன விபத்தினால் காயம் ஏற்பட்ட நபர்களின் உயிரை காக்கும் பொருட்டு நெடுஞ்சாலை ரோந்து வாகனங்களில் உடனடியாக அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க உதவி செய்ய வேண்டும் என அறிவுரை வழங்கியிருந்த நிலையில், இன்று மாலை சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோடு அருகே வாகன விபத்து ஏற்பட்டு தலையில் பலத்த அடிபட்ட நபர் கலைச்செல்வன் பாரிவள்ளல் தரசூர் என்பவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் எதிர்பார்க்காமல் சேத்தியாத்தோப்பு நெடுஞ்சாலை ரோந்து வாகன பணியில் இருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் முத்தமிழ் செல்வன் அவர்கள் காயம்பட்ட நபரை உடனடியாக காவல் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு விரைவாக சிதம்பரம் ஆர்எம்எம்சிஎச் மருத்துவமனையில் சிகிச்சை சேர்த்து உதவி மேற்கொண்டார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.